Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சாமியில் 503 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் 2006 மாடல் வண்டிங்க. HP 50 HP வந்து வரும். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். ஒரு 80% கண்டிஷன் வந்திருக்கும். இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. பிரேக்கில் வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் டபுள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டாப்பு பம்பர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. பின்னாண்ட 2-வே வால் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில். இந்த சாமி 503 50 HP இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 2,25,000 ரூபாயை வந்து கேட்குறாங்க. 2,25,000 ரூபாயை வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்தி குளத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சாமியில் 503 மாடல் வண்டி 50 HPயில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.